எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. கணிதம் சிந்திக்க பக்க எண் 85. பின்வரும் வகுத்தல் செயல்பாடுகள் சரியானவையா என்று நமக்கு சரிபார்க்க சொல்லியிருக்காங்கப்பா. ஃபஸ்ட்டு கணக்கு எக்ஸின் அடுக்கு 3 பை எக்ஸின் அடுக்கு 8 சீக்குவல் டு எக்ஸின் அடுக்கு 8 மைனஸ் 3 ஈக்குவல் டு எக்ஸின் அடுக்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க. சரியாப்பா? இப்போ இதுக்கு இது விடை சரியா அப்படின்னு பார்க்குறதுக்கு நமக்கு அடுக்கல் விதிகளில் வகுத்தல் விதி தெரியும் இல்லைம்னா, ஏயின் அடுக்கு எம் பை ஏயின் அடுக்கு என் சீக்குவல் டு ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என், இப்படி தான் நம்ம எழுதுவோம். அப்போ நீங்கள் பாருங்கள், எக்ஸின் அடுக்கு 3 பை எக்ஸின் அடுக்கு 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 8 சீக்குவல் டு எக்ஸின் அடுக்கு பெரிய நம்பர் அடையாளம் என்ன இருக்கோ அதுதான் இங்கே வரும். மைனஸ் இருக்குது, அப்போல்லாம் மைனஸ் 8லேருந்து 3 கழித்தா 5. அப்போ நான் வர வேண்டிய ஆன்சர் எக்ஸின் அடுக்கு மைனஸ் 5 வரணும். ஆனால் இங்கே என்னம்மா வந்திருக்கு, ப்ளஸ் 5. அப்புறம் இதனுடைய விடை தவறு. சரியா? அதுக்கு அடுத்ததுல எம் 10 எம்மின் அடுக்கு 4 பை 10 எம்மின் அடுக்கு 4 ஈக்குவல் டு 0 கொடுத்துருக்காங்க. இப்போ இதனோட விடையும் பார்ப்போம். நமக்கு இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், ஏயின் அடுக்கு 0னா அதனுடைய மதிப்பு 1. இப்போ பாருங்கள், 10க்கு 10 கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இது வகுத்தல் விதி தானேப்பா. வகுத்தல் விதினா ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என் அப்படின்னு பார்க்கும்போது 4 மைனஸ் 4, அப்போ நான் எம்மின் அடுக்கு என்ன வரும் இங்கே நமக்கு 0. அப்போ நான் எம்மின் அடுக்கு 0, ஏயின் அடுக்கு 0, மதிப்பு 1.
அப்புறம் இதனுடைய விடயம் தவறு. நெக்ஸ்ட் மூன்றாம் கணக்கு. ஓருறுப்பு கோவையை அதே கோவையால் வகுக்க நமக்கு 1 கிடைக்கும். இப்போ ஓருறுப்பு கோவை எடுத்துக்கலாம். எக்ஸ் பை எக்ஸ் வகுத்தோம்னா என்ன நம்ம ஆன்சர் வருது? 1. நமக்கு 1 கிடைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதனுடைய விடை சரி. இந்த ஆன்சர் நமக்கு சரி. 2 தவறு, 1 சரி.